ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். நான் தான் சவுதியிலேருந்து மஞ்சுளா. முக்கியமான வீடியோ ஒன்று ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க யாராக இருந்தாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் வெளிநாட்டிலேருந்து போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கும் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி முக்கியமான விஷயம் ஒன்று, நம்ம பெண்களுக்கான ஒரு வீடியோ தான் இது. நம்மளாம் இந்த வெளிநாட்டில் வந்து தனியாக உழைக்கிறோம், தனியாக கஷ்டப்படுறோம் அப்படின்ட்டு அப்படித்தான் நம்ம வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம சகோதரி அப்படின்னு தான் சொல்லலாம். கொல்கத்தாவில் ஒரு வைத்திய மாணவி அப்படி அந்த ஒரு பெண்ணை வந்து ஒரு கொடூரமான நாய் அரக்கன் அவன் வந்து கொன்னுட்டான். ரொம்பவே வேதனைக்குரிய விஷயம். நம்ம பெண்களுக்கு வந்து வர வர பாதுகாப்பெல்லாம் குறைஞ்சிக்கிட்டே போகுது. அவங்களுக்கு நடந்தது தான் இன்றைக்கி நம்மளுக்கும் வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்மளாம் யாருமே இல்லாமல் அனாதை மாதிரி வந்து இந்த வெளிநாட்டில் வந்து வாழ்ந்துகிட்ருக்கோம். எப்படி என்ன சொல்கிறதுனே தெரியல, வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இவ்வளோ காலம் வந்து ஒரு பாதுகாப்பு இருந்துச்சு நம்ம எல்லாத்துக்கும். ஏதோ நம்ம பெண்கள் தனியாக போனோம்னா உழைக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்தோம். இந்த மாதிரி இந்த நாய்ங்க அரக்கர் அரக்கர்கள் அந்த மாதிரி நாய்ங்கனால இப்போ எல்லாத்துக்குமே வந்து ஒரு பயம் ஒன்று வந்துடுச்சு. ஒரு தனியாக இருந்தால் நமக்கும் எது நடந்துருமோ, நம்மளையும் யாரும் எது செஞ்சிருவாங்களோ அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லை, அந்த மாதிரி வீடியோக்களையெல்லாம் நிறைய பேர் பார்க்க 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 நல்ல மனுஷங்களும் கெட்ட மனுஷங்களாக மாறுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த மாதிரி மனுஷனுங்களையெல்லாம் சும்மா விடக்கூடாது. அவனையெல்லாம் அப்படியே நிற்க வச்சு அந்த சகோதரியை எப்படி என்னென்ன செஞ்சானோ அதே மாதிரி செஞ்சு அவனையும் கொல்லணும், அவனுக்கு கழுத்தை வெட்டணும். கல்கத்தா கொல்கத்தா மக்கள் வந்து அவனை வந்து சும்மாவே விடக்கூடாது. நம்மளாம் பெண்கள் பெண்களாக இருந்து ஒரு பெண்ணை அப்படி செஞ்சுருக்கிறான் அப்படின்னா எப்படி வலிக்குன்னு சொல்லி யோசித்து பாருங்கள். ம் கை காலை கழுத்தை நெரிச்சு கழுத்தை இல்லாமல் ஆக்கியிருக்கிறான். இந்த மார்பு பக்கத்தை வந்து கடித்து துப்பி இருக்கிறானுங்க நாசமாக போக. கை நெ நெகத்தையெல்லாம் ஒன்று ஒன்றா பிச்சிருக்கிறானுங்க. எப்படி இருக்கும் யோசித்து பாருங்கள். கட்டையை எடுத்து இடுப்பில் அடித்து இடுப்பு கால் ரெண்டையும் உடச்சி இருக்கானுங்க நாசமாக போனவனுங்க. அப்படியெல்லாம் செஞ்சால் ஒரு பொண்ணுக்கு எப்படி இருக்குன்னு யோசித்து பாருங்கள். சொல்லவே வழி இல்லை. அந்த பெண் உறுப்பை வந்து கடித்து துப்பி இருக்கிறானுங்க நாசமாக போவ. அவனையெல்லாம் சும்மா விடக்கூடாது. இதுக்கு முதல்லையும் அப்படி ஒன்று அங்கே நடந்து அவங்க அவங்கள சிறையில் அடைச்சி திருப்பி வந்து அவங்க வெளியே வந்திருக்கிறாங்களாம்.
இப்பயும் அந்த மாதிரி ஒருத்தன் வந்து செஞ்சுருக்கிறான். அவனையும் சும்மா விடக்கூடாது, கழுத்தை வெட்டணும். பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு கிடைக்கணும். அவனை வந்து சும்மாவே விடக்கூடாது. அவன் மாதிரி ஆளுங்களையெல்லாம் கொன்னா தான் நம்ம மாதிரி பெண்கள், நம்ம வந்து வேலைக்கு வந்திருக்கிறோம், நம்ம ஒரு வேலைக்கு இங்கே வந்திருக்கிறோம். அவங்க படிச்சுட்டு அவங்க வந்து இன்னொரு படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க ஒரு வேலைக்கு போகிறதுக்கு. இப்போ அந்த பெண்ணுக்கு நடந்தது தான் உலகத்தில் இப்போ எல்லாம் சோசியல் மீடியாவில் எல்லாம் பரவுது. அது வந்து நம்மளுக்கும் நடக்கும் நாளைக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஒவ்வொரு வீடியோவை பார்த்து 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 ஒவ்வொருத்தரும் செய்கிற மாதிரி தான் மற்றவங்களும் செய்வாங்க. இந்த நாசமாக போனவனை கொல்லாமல் விடக்கூடாது, கழுத்தை வெட்டி கொல்லணும். அந்த மாதிரி அந்த தங்கச்சியை வந்து கொடூரமாக அந்த வைத்தியர் அந்த சகோதரியை வந்து கொடுமை செஞ்சு கொன்றிருக்கிறான். அந்த ப பிரேத பரிசோதனையில் பார்த்தீங்கன்னா பத்து பத்து ஆண்களோட விந்தணுக்கள் வந்து இருந்துச்சு தான் அப்படின்னு சொல்லி அந்த மருத்துவ அந்த பிரேத பரிசோதனையில் சொல்கிறாங்களாம். அப்போ அவன் எப்படியாப்பட்டவனாக இருப்பான், அவனை சும்மா விடக்கூடாது. அவனை வந்து நிற்க வச்சு அந்த தங்கச்சியை வந்து சாவடிச்சிட்டு ஒவ்வொரு நகமாக பிடுங்கினா தானே அவனை உயிரோடையே வச்சு ஒவ்வொரு நகமாக பிடுங்கணும். அப்போ தான் அவன் மாதிரி ஆளுங்களாம் நாளைக்கு நம்ம சமூகத்தில் உருவாக மாட்டாங்க. எதுவும் இந்த த வீடியோவில் பிழையாக பேசியிருந்தால் மன்னிச்சிக்கிங்க. சரியான ஆதங்கத்தில் சரியான கோவத்தில் பேசுகிறேன். பெண்கள் வந்து அப்படி ஒரு பாவப்பட்ட ஜென்மங்களில் பெண் பெண்களில் வந்து வீரமான பெண்களும் இருக்கிறோம், பயந்து போகிற பெண்களும் இருக்கிறோம். இப்படியாப்பட்ட ஆண்கள் வந்து நம்மளை வந்து எதுவும் செய்ய வர்ற நேரம் நம்மளுக்கு என்னால் நம்மளுக்கு என்ன முடியுதோ அதை எடுத்து அடிங்க, அடித்து அவனை கொல்லுங்க. நம்ம பெண்கள் வந்து ஒன்றும் நம்ம ஒன்றும் பைத்தியக்காரவங்க இல்லை. அதனால அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நமக்கு வரும்போது நம்மளை காப்பாற்றிக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க. பயப்படாதீங்க. பெண்களாக இருக்கிற யாருமே பயப்படாதீங்க. இதை ரொம்பவே கஷ்டத்தோடு நான் சொல்லிக்கிறேன். யாருக்கும் யாரும் ப பயந்தோ ந நடுங்கியோ அடிமையோ இல்லை. நம்மலாம் பெண்களை வந்து காப்பாற்றிக்கணும். அதனால எப்பயுமே நம்ம வந்து அடிமையாக இருக்கக்கூடாது. அதுலேருந்து நம்ம மேலே வரணும்னா நம்மளுக்குன்னு ஒரு பாதுகாப்பு வேணும். அந்த பாதுகாப்பு வந்து நம்மக்கிட்ட தான் இருக்குது. அவங்க கொடுப்பாங்க இவங்க கொடுப்பாங்கன்னுலாம் இருக்கக்கூடாது. நம்மளுக்கு நம்மளே பாதுகாப்பு தேடிக்கணும். ஏன்னா இந்த உலகம் எப்படி போய்கிட்டு இருக்குன்னே தெரியலை. அதனால வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இந்த வீடியோ பார்க்குறவங்க எதுவும் நினச்சிக்காதீங்க. இங்கே பாருங்கள், அப்போது அவ்வளோ ஒரு ஆத்திரம். ஒரு பெண்ணு விட்டு ஒரு வலி வந்து ஒரு பெண்ணுக்கு தான் தெரியும். நாசமாக போனவன் அவனை வந்து கொல்லாமல் விடக்கூடாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எதுவும் பே தவறாக பேசியிருந்தேன்னா மன்னிச்சிக்கிங்க. சரியான கோவத்தில் பேசிக்கிட்டேன். நம்ம வந்து நமக்கு பாதுகாப்பு தேடிக்குவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை உங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
பெண்களுக்கு பெண்களே பாதுகாப்பு தேடிக்குவோம். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இதோட இந்த வீடியோ முடிக்கிறேன். பாய். என்ன பேசுகிறேன்னே தெரில. நாளைக்கு ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.